நள்ளிரவில் திவ்யா வந்து பாத்தீங்கன்னா ஒட்டஞ்சு அழுகுறாங்க. நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 7th சீசன்ல வந்து அர்ச்சனா அந்த மாதிரி தான் ஒட்டஞ்சு அழுவாங்க. அப்புறமேட்டு ஒரு பவுன்ஸ் பேக் பண்ணி பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் அடிப்பாங்க. ஆனா திவ்யா அழுதாலும் விக்ரம் போட்டு வச்சு செய்யறாங்க. யார்கிட்ட சொன்னா இந்த பிரச்சனை வந்து அப்படியே வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் போய் சேருமோ, கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா பாயிண்ட் டு பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு யார் காரணம், யாரெல்லாம் உள்ள வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளியர் கட்டா பாத்தீங்கன்னா போட்டு உடைக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது இந்த பிரச்சனைக்கு வந்து மூல காரணமே பாத்தீங்கன்னா விக்ரம் தான். அவர் தான் வந்து அவங்க வந்து திவ்யா பாயிண்ட் டு பாயிண்டா சொல்றாங்க, எதனால வந்து இந்த பிரச்சனை நடந்துச்சு, இந்த பிரச்சனை நீ நானுமே சுபிக்ஷா நம்மளே பேசியிருக்கலாம்னு சொல்லிட்டு நள்ளிரவுல பாத்தீங்கன்னா சுபிக்ஷா கிட்ட உட்கார வச்சு நிறைய விஷயங்களை வந்து சொல்றாங்க. சுபிக்ஷா பத்தி தெரியும், விக்ரம் அண்ணன் நெல்லுன்னா நிற்கும், உட்காருன்னா உட்காரு, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். எனக்கு அரோரா எதுவும் டபுள் கேம் ஆடுறாங்களோ அப்படின்ற ஒரு டவுட்டுமே இருக்கு. ஒரு சைடு வந்து இங்கிட்ட வந்து திவ்யாவுக்கு இப்போ நைட் வந்து சோறு ஊட்டுறாங்க, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா விக்ரம்கிட்ட நைட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சப்போஸ் டபுள் கேம் ஆடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இப்போ சுபிக்ஷாட்ட நம்ம என்ன சொன்னாலும் போயிட்டு விக்ரம்கிட்ட எண்டு எண்டு அப்படியே சொல்லிடுவாங்க. ஆனால் நீங்க வேணா பாருங்க, இந்த வாரம் முழுவதும் வந்து விக்ரம் கெஞ்சுவாப்ல திவ்யாவிட்ட வந்து நான் சொல்லணும்னு சொல்லிட்டு திவ்யா மதிக்கவே மாட்டாங்க. ஏன்னா நிறைய இடத்துல வந்து விக்ரம் தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பேசுறதை இன்ட்ராக்ட் பண்ணி அவங்கள பேசவே விடாம பண்ணியிருப்பாரு. ஆனா இவர் அப்படியே பாத்தீங்கன்னா திவ்யா மேல பழிய போட்டு திவ்யா தான் பேச விடாம பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. இதுல வந்து கூட இருந்த ஆட்கள்லாம் யார் தெரியுமா, வினோத், கொஞ்சம் கமருதீன், கொஞ்சம் சபரி, எல்லாத்தையும் வந்து இழுத்து போட்டுக்கிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். இப்ப விக்ரம் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். அதாவது நீங்க என்ன நானும் ஒய்ஃபும் பேசுற ஒட்டு கேட்டிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. திவ்யா என்ன சொல்றாங்க அப்படின்னா சுபிக்ஷாட்ட, நான் ஒட்டெல்லாம் கேட்கல, பிக் பாஸ் மேல வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நேரம் முடிஞ்சிருச்சு, நீங்க வீட்டை விட்டு கிளம்பலாம் அனிதா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களை சென்ட் ஆஃப் பண்றதுக்காக அவங்கள்ட்ட பக்கத்துல போகும்போது அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இனிமேல் பாரு நான் கேட்கிறேன், எல்லாத்துலையும் பேசுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதுக்கப்புறமேட்டு நிறைய கான்வர்சேஷன்ல வரும்போது ஒரு பிரச்சனை அவருக்கு எனக்கு நடக்குது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க இப்படி கேட்க மாட்டீங்களா, ஏன் கேட்கறீங்கன்னு சொல்லிட்டு விக்ரம் கேட்கும்போது இன்னைக்குல இருந்து கேட்கறீங்கன்னு வச்சுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இடத்துல அதே மாதிரியே பண்ணியிருப்பாரு. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க சொன்னதுக்கு அப்புறமேட்டு தான் அவர் கேட்கிறாரு, நம்மளும் அதை காதுல கேட்டோம் அப்படின்ற அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. நீ நானும் ஒரு பிரச்சனையை பேசிட்டு இருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் அதை பேசினாவே முடிஞ்சு போட்டு, இடையில வந்து இவர் வந்து ஒரு கயாசை கிரியேட் பண்ணி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி என்னையும் பேச விடாம மிகப்பெரிய பிரச்சனையாக்குறது வந்து விக்ரம் அப்படின்ற மாதிரி சுபிக்ஷாட்ட எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா போட்டு உடைக்கிறாங்க. ஆனா சுபிக்ஷா என்னவோ நீங்க பேசிட்டு இருக்கும்போது சுச்சுச்சுன்னு சொன்னீங்க, நீங்க அப்படி பண்ணீங்க இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அண்ணனுக்காக வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இது தூக்கிட்டு இருக்காங்க. அப்பயும் திவ்யா விடவே இல்லை. நான் எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லுவேன், நீ போய் ஒப்பிக்க தான் போறேன்னு எனக்கு தெரியும், ஒப்பிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு நியூஸ் என்ன வந்துட்டு இருக்குன்னா, பார்வதி கேப்டன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. பார்வதி இன்னொரு ஒரு திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதனால இந்த வாரம் என்னை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த டிடிஎஃப் வாரம் இருக்குல்ல, ஏன்னா பாருங்க சரியான ஒரு பிரச்சனையா இருக்கும், வேற மாதிரி இருக்கும், தாறுமாறா இருக்கும். ஏன்னா கமருதீன் மேல எவ்வளவுதான் விமர்சனங்கள் இருந்தாலுமே இந்த திவ்யா பிரச்சனை எப்ப பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா தண்ணி குடிங்க திவ்யா, நீங்க பொறுமையா பேசுங்க, அவர் தான் விட்டாருங்களை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வினோத் ரொம்ப எகிர்றாரு. அவர் மார்க் பண்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. வினோத்துக்கு என்னதான் ஓட்டுக்கள் இருந்தாலும் வேணா பாருங்களேன், இதுக்கப்புறமேட்டு ஓட்டுக்கள் வந்து சரியா ஆரம்பிச்சிடும். அவங்களே வந்து ரன்னர் அப்போ இல்ல ட்ரை பண்ணி டைட்டிலுக்கு ட்ரை பண்ணுவாங்க திவ்யா. ஆனா இவங்க பண்றதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்களே கப்பை வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்ற லெவல்ல தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால அவர் பண்றது வந்து ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா இரிட்டேட்டிங்கா இருக்கு. ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சபரியா இருக்கட்டும், என்னதான் இவருக்கு சப்போர்ட் பண்ணாலுமே அந்த இடத்துல வந்து தடுக்க பாக்குற ஏதோ ஒன்று அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு குறைக்க பாக்குறாங்க. ஆனா வந்து இவரை வினோத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா எங்களுக்கு நீ பண்ணும் போது எப்படி இருந்துச்சு, உனக்கு நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் மேலும் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையை தான் வந்து அவர் உண்டு பண்ணிட்டு இருக்காரு. அந்த பிரச்சனையை முடிக்க மாட்டாரு, மார்க்லாம் பண்றாரு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இதாவே இருக்கு. அதனால கண்டிப்பா இந்த வாரம் வந்து ஓட்டுக்களை வந்து அடி வாங்குவோம் அப்படின்ற எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. என்னைய பொறுத்தளவு இப்ப வீட்டுக்குள்ள வந்து 9 பேர் இருக்காங்க. டிடிஎஃப் வந்து செம்ம ஃபைட்டா இருக்கும் என்னைய பொறுத்தளவு. அதுவும் இல்லாம இப்ப சாண்ட்ராவும் பார்வதியும் ஒன்று சேர்ந்திருக்காங்க. இப்ப சொல்றாங்க சாண்ட்ரா அந்த வாரம் பாரு என்னை போன்னு சொன்னாங்க இல்ல அடிக்கிறேன் பாரு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுறாங்க. இங்கிட்டு பார்வதி நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டுட்டு இருக்காங்க. இல்ல திவ்யா வந்து பாத்தீங்கன்னா அரோரா பொறுத்தளவு அங்கிட்டும் இருக்காங்க இங்கிட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு டீம் வந்து பாத்தீங்கன்னா 3 டீமா வந்து பிரிய போகுது. இப்ப சாண்ட்ரா அண்ட் திவ்யா, அதுக்கப்புறமேட்டு திவ்யா சாரி சாண்ட்ரா அண்டு பார்வதி, அப்புறம் திவ்யா என்னை பொறுத்த வரைக்கும் அர்ச்சனா மாதிரி தனியாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அரோ கூட பேசுவாங்க, அப்புறமேட்டு தனியாக தான் இருப்பாங்க. மற்றபடி இவங்க கமருதீன், சபரி, கானா வினோத்து இதெல்லாம் ஒரு கேங்காக சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீமாக இருக்க போகிறாங்க. விக்கல் விக்ரம், சுபிக்ஷா இவங்க ஒரு பெரிய டீமாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவுக்கு வந்து ஓட் பண்ணுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரம் ஃபுல்லாக, அதாவது இந்த வாரம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அடிபுலியாக இருக்குங்கிற எந்த ஒரு ஒட்டுமே இல்லை. நீங்கள் சொல்லுங்கள், உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விக்ரம் நடிப்பு அரக்கன் போயிட்டான் கவலைப்படாதீங்க, இன்னொரு அரக்கன் வந்து இருக்காரு, இப்போதான் நம்மளுக்கு தெரியும். நான் ஸ்டார்டிங்லேருந்து விக்ரமோட நடவடிக்கைலாம் பார்த்தே இருப்பேன். ஆனால் இப்போ வந்து ட்ரூவாக வந்து பார்த்தீங்கன்னா அவரோட இது வந்து வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சொல்லுங்க, இந்த பிரச்சனையில யார் மேல தவறு இருக்கு? இந்த வாரம் நடக்கக்கூடிய டிடிஎஃப்ல வந்து யார் வின் பண்ணா நல்லா இருக்கும்? அது மட்டும் இல்லாமல் தலைவர் டாஸ்க்கு அதெல்லாம் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் போகுது, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பார்வதி தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்களுக்கு கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.